Hello friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாக ஆரோக்கியமாக இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நான் பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னா, கம்ப்ளீட் க்ளீனிங் தான் பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னா, ஒரு இருபது நாள் நம்ம வந்து ஊருக்கு போயிட்டோம் இல்லையா? ஒரு சின்ன ஒரு பெரிய ஒரு விஷயம், சின்ன விஷயம் சொல்ல முடியாது. அதுக்காக பார்த்தீங்கன்னா ஊருக்கு போயிட்டு திரும்பி ஒரு இருபது நாள் கழித்து வர்றப்போ நம்ம வீடு எந்த அளவுக்கு மோசமாக இருந்தது அப்படிங்கிறத இந்த பதிவில் அப்படியே பாருங்கள். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நாலு மணிக்கு ஸ்டார்ட் பண்ண வேலை ஒரு ஆறு ஏழு மணி ஆயிடுச்சு கம்ப்ளீட்டாக எனக்கு முடிக்கிறதுக்கு. அவ்வளோ மணி நேரம் எடுத்தது. ஏன்னா அவ்வளோ மண், குப்பை, தூசி, சுற்றி மரம் இருக்கிறதுனால அவ்வளவு அந்த இலைகள், பூ, காகித பூவோட அந்த பூக்கள் எல்லாமே கொட்டி பார்த்தீங்கன்னா வீடை கண்ணிலே பார்க்க முடியல. இவ்வளோ மோசமாக இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணுறதுக்கே எனக்கு அவ்வளோ டைம் ஆயிடுச்சு. அதுபோல் நீங்கள் ஒரு சில பேர் தொடர்ந்து கொஸ்டின் கேட்டுகிட்டே இருக்கீங்களா, அதுக்கு எனக்கு தெரிஞ்ச பதிலையும் நான் அப்படியே வந்து இதில் ஷேர் பண்ணுறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே பிடிக்கும். எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. முதல்ல நான் வந்து சொல்லிக்கிறேன். காரணம் என்ன அப்படின்னா, நான் வந்து முந்தா நாள் கொடுத்த ஒரு பதிவு ஒரு பெரிய இழப்புன்னு சொல்லிட்டு கொடுத்துருந்தேன் இல்லையா? அதில் எனக்கு வந்து அத்தனை சகோதரிகளும் எனக்கு அவ்வளவு ஆறுதல் சொல்லியிருந்தீங்க. உங்கள் வீட்டில் நடந்த பெரிய இழப்புகளையும் சொல்லி சொல்லி எனக்கு ஷேர் பண்ணீங்க. காரணம் என்ன அப்படின்னா, அதை ஷேர் பண்ணணுங்கிற அவசியம் யாருக்குமே கிடையாது. ஆனால் என்ன ஒரு உறவாக எடுத்துக்கிட்டு நான் எப்படி உங்களையெல்லாம் ஒரு ஃபேமிலியாக என்னோடய உறவாக நான் நினச்சி எல்லா விஷயங்களையும் ஷேர் பண்ணுறேனோ, அதே போல் நீங்களும் பார்த்தீங்க அப்படின்னா என்ன ஒரு உறவாக, உங்களுடைய அக்காவா, தங்கச்சியா, மகளா, அண்ணியா, இப்படி நிறைய உறவு முறைகளோட என்னை கூப்பிடுற அந்த ஒரு அன்பு இருக்குது இல்லையா, அதுக்கு வந்து ஈடே ஆகாது, எந்த ஒரு விஷயமே ஈடாகாது. அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருந்தது. உங்களுடைய கமெண்ட்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு அவ்வளோ ஒரு மோட்டிவேட்டாகவும் இருந்தது. அதே போல் நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி உங்கள் வீட்டில் நடந்த பெரிய பெரிய இழப்புகளையும் சொல்லி என்கிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டீங்க. எப்போதுமே ஒரு கஷ்டத்தில் இருக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்குள்ளே நடந்த கஷ்டங்களையும் சொன்னோம் சொன்னாங்க அப்படின்னா அது யாராக இருந்தாலும் சரி, ஒரு நல்ல விஷயம் நடந்தாலும் சரி, அந்த நல்ல விஷயத்தோட நாம் ஒரு நல்ல விஷயத்த சொல்லையில் அவங்களுக்கு ரொம்ப ஹாப்பி ஆகும். அதே போல் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பிரச்சனைகள் நடந்தாலும் சரி, எனக்கும் இந்த மாதிரி என்னோடய லைஃப்பில் பிரச்சனைகள் இருந்தது அப்படின்னு நம்ம ஷேர் பண்ணிக்கிறப்போ, ஓ பரவாயில்ல, அப்போது நம்ம அதை பார்த்து சந்தோஷப்படுறதில்ல, ஆனால் அது ஒரு மோட்டிவேட் ஆகும் நம்மளுக்கு. எப்போதுமே பார்த்தீங்க அப்படின்னா இவங்களே வந்து மீண்டு வந்துட்டாங்க, நம்மளால் மீண்டு வர முடியாதா அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீல் நம்மளுக்குள்ளே ஒரு ஃபீல் ஏற்படும். ஒரு உத்வேகமும் நம்மளுக்குள்ளே வந்து ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வரும். அப்படி தான் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்குள்ளே நடந்த பெரிய பெரிய இழப்புகளையும் எங்கிட்ட சொல்லி ஷேர் பண்ணிக்கிட்டீங்க. நானுமே வந்து பார்த்தீங்கன்னா அதை ஒவ்வொரு கமெண்ட்ஸையும் படிக்கிறப்போ எனக்கும் அவ்வளோ மன வருத்தமாகவும் இருந்தது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஒரு சிஸ்டர்லாம் சொல்லியிருந்தாங்க, அவங்க மாமியாவும் தவறி அவங்க தம்பியும் தவறிட்டதா நிறைய விஷயங்களை வந்து ஷேர் பண்ணியிருந்தீங்க. இதெல்லாம் பெரிய பெரிய இழப்புகள் தானே. அதனால் பார்த்தீங்கன்னா அதெல்லாம் யோசிக்கிறப்போ நம்மளுக்கு பெரிய இழப்புகளாக இருந்தாலும் எல்லாரும் கடந்து போய் தானே ஆகணும் இல்லையா? வாழ்க்கையில் வந்து ஒவ்வொரு விஷயமும் எல்லாருக்குமே எல்லாமே நல்லதாகவும் நடந்துராது, எல்லாமே கெட்டதாகவும் நடந்துராது. கெட்டது நடக்கும்போது நல்லது நினச்சிக்கிட்டு அவங்களோட நினைவுகளோடு நம்ம வந்து வாழ்க்கையை நகர்த்தி கொண்டு கடந்து கொண்டு தான் நம்ம போய் ஆகணும் இல்லையா? அது மாதிரி உங்களுடைய கமெண்ட்ஸ் எல்லாமே எனக்கு அவ்வளோ பெரிய ஆறுதலை கொடுத்தது. எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா, நேற்றெல்லாம் சிவராத்திரி நான் வந்து வீடியோ கொடுக்கலாம் அப்படிங்கிற அந்த பழைய எண்ணத்தோடு நான் வந்து முதல் நாள் நான் வீடியோ கொடுத்தப்ப சொன்னேன், நாளைக்கு சிவராத்திரி உங்களுக்கு வந்து வீடியோ கொடுக்குறேன் அப்படின்னு. ஆனால் அதுக்கப்புறம் தான் எனக்கு ஒரு யோசனை வந்தது, அதனால் நம்ம முப்பது செல்கிற வரைக்கும் தீபம் ஏற்றக்கூடாது இல்லையா அப்படிங்கிற மாதிரி ஒரு யோசனை வந்தது. அதனால தான் நேற்று எதுவும் நான் வந்து வீடியோலாம் கொடுக்கல. ஏன்னா தீபம் வீட்டில் வைக்க முடியாது இல்லையா, அதுக்காக தான் நான் வந்து வீடியோ கொடுக்காம விட்டுட்டேன். ஆனால் நான் வந்து நினச்சிட்ருக்கேன் என்ன அப்படின்னா, எனக்கு தீபம் வந்து வீட்டில் எரியாமல் எனக்கு எனக்கே வந்து உடம்பு சரியில்லாத மாதிரி ஒரு ஃபீல் ஏற்படுது. ஒரு மாதிரி மைண்டு வந்து சேஞ்சிங்கே ஆக மாட்டேங்குது. ஏன்னா எப்போதுமே பார்த்தீங்க அப்படின்னா காலையில் அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் தீபம் வச்சுருவேன். லேட்டானா கூட ஒரு ஆறு மணிக்கு எந்திரிச்சா கூட ஆறு மணிக்கு வாசல் தெளித்து கோலம் போட்டு கை கால்லாம் வந்து நம்ம எப்போதும் போல் கழுவிட்டு வாசல் தெளித்து கோலம் போட்டு முடித்த உடனே நேராக பூஜை அறைக்கு தான் போவேன். போய் தீபம் வச்சுட்டு தான் மற்ற வேலைகளே நான் செய்ய போவேன். ஏன்னா எனக்கு அந்த அணையா தீபம் எரி எரியிறது எனக்கு அவ்வளோ ஒரு பாசிட்டிவிட்டியை கொடுக்கும். வீடும் ரொம்ப ஒரு சுபிக்ஷமாக இருக்கிற மாதிரியே இருக்கும். இப்போ இந்த ஒரு நான் இப்போ ஊருக்கு வந்து இப்போ ரெண்டு நாள் ஆச்சு இல்லையா, இந்த ரெண்டு நாள் பார்த்தீங்க அப்படின்னா பூஜை அறையில் லைட்டு மட்டும் போடுறேன். ஆனால் வந்து அந்த தீபம் எரியாதது. எப்போதுமே அந்த முருகனுக்கு முன்னாடி அந்த குத்து விளக்கு வந்து அப்படியே எரிஞ்சிட்டே இருக்கும். அந்த முருகனுடைய அந்த முகம் வந்து அப்படியே பிரதிபலிச்சுக்கிட்டே இருக்கும். ஒரு ஹாலில் நம்ம சோபாவில் உட்காந்துருந்தாலும் சரி, இல்லை அப்படியே கிராஸ் ஆகி நம்ம பெட்ரூமுக்குள்ளே போனாலும் கிச்சனுக்குள்ளே கிராஸ் ஆகி போனாலும் நான் அந்த முருகன் முகத்தை பார்த்துட்டே போவேன். அந்த தீப ஒளியில் அந்த முகம் மட்டும் அப்படியே பிரகாசமாக தெரியும். அப்படி இருந்தது. இப்போ அப்படியே ஒரு மாதிரி என்னமோ வீடே ஒரு சுபிக்ஷம் இல்லாத மாதிரி என்னமோ போல் ஒரு ஒரு எதையோ இழந்த மாதிரி ஒரு கலை இல்லாத மாதிரியே இருக்குது. என்னதான் நம்ம வாசல் தெளித்து கோலம் போட்டு பழைய மாதிரி நம்ம வந்து கொண்டு வந்தாலும் அந்த வீட்டில் தீபம் எரியாதது அவ்வளோ ஒரு நெகட்டிவ் தாட்ஸ் வந்து நம்மளுக்குள்ளேயே வந்து உருவாகிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்குது. அதனால நான் இன்றைக்கி ஈவினிங்லேருந்து என்ன பண்ணலாம், ஏன்னா நேற்று ஃபுல்லாக நான் தீபம் வைக்கவே இல்லை. முந்தா நாள் தான் வந்தோம் இல்லையா, விடிய காலம் வந்தோம். வந்துட்டு ஃபுல்லாக வந்து கம்ப்ளீட்டாக வீடு எல்லாமே வந்து க்ளீன் பண்ணேன். அவ்வளோ குப்பை அவ்வளோ மண் இதெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு பழைய மாதிரி கோலமெல்லாம் போட்டு ஓரளவுக்கு கொண்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் நேற்று வந்து தீபம் வைக்க முடியல, எதுவுமே செய்யலை. சரி, இன்னையிலேருந்து வந்து பார்த்திங்கன்னா எனக்கு அது மைண்டில் அப்படியே ஓடிட்டே இருக்குது.
ஓகே, இதுக்கு ஏதாவது ஒரு நம்ம வழிமுறை ஒன்று செய்யணும். ஏன்னா முப்பது செல்ற செய்ய அதாவது முப்பது அந்த நாள் வர்ற வரைக்கும் நம்ம தீபம் கண்டிப்பாக வீட்டில் ஏற்றணும். அது அதுக்கான வழிமுறைகளை நாம் செஞ்சுக்கலாம் அப்படின்னு பூஜை அறையில் தீபம் ஏற்றாமல் வெளியில் தீபம் ஏற்றலான்னு சொல்லிட்டு நினச்சிட்ருக்கேன். அதை இன்றைக்கி ஈவினிங் நான் எந்த மாதிரி வந்து செய்கிறேன் அப்படிங்கிறத உங்களுக்கு நான் வந்து ஒரு பதிவாகவே நான் வந்து கொடுக்குறேன். ஏன்னா வந்து தீபம் எரியலை அப்படின்னா அது எனக்கு உண்மையாலுமே சொல்கிறேன், எனக்கே உடம்பு சரியில்லாத மாதிரி ஒரு ஃபீல் ஏற்படுது என் மனசுக்குள்ளே. என்னமோ ரொம்ப போய் சோர்ந்து போகிற மாதிரி இருக்குது. ஏதோ ஒரு சோகங்கள் நம்மளை போட்டு தாக்குற மாதிரியே ஒரு அழுத்தம் இருந்துகிட்டே இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால் பார்த்தீங்கன்னா நான் கண்டிப்பாக இன்றைக்கி தீபம் வச்சு நான் வழிபாடு செய்வேன். பூஜை அறைக்குள்ள தெய்வங்களுக்கு முன்னாடி நம்ம ஏற்றலைனாலும் வெளியில் நம்ம ஏற்றலாம் அப்படின்னு நான் நினச்சிட்ருக்கேன். ஏன்னா அத்தைக்கு வந்து காரியங்கள் எல்லாமே செஞ்சாச்சு. பதினாறாவது காரியம் பண்ணியாச்சு, புண்ணியானம் பண்ணியாச்சு, எல்லாமே செஞ்சு முடிச்சிட்டோம். பாபநாச கோயிலில் போயிட்டு அங்கே போய் அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த தர்ப்பணம் எல்லாமே கொடுத்துட்டெல்லாம் வந்துட்டோம். இருந்தாலும் அந்த முப்பது நாள் செல்லணும் இல்லையா, அதுக்காகவே பார்த்தீங்கன்னா வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். அதுக்கப்புறம் நம்ம எப்போதும் போல் ரொட்டீனாக பழைய மாதிரி நம்மளுடைய வாழ்க்கை முறைகள் வந்து அப்படியே தொடர்ந்து போயிட்டே இருக்கும். அது வரைக்கும் இன்றைக்கி ஈவினிங் நான் வந்து ஒரு வீடியோவாக உங்களுக்கு நான் எடுத்து ஒரு பதிவாக கொடுக்குறேன். கண்டிப்பாக பாருங்கள். அது உங்களுக்கு உங்களுக்கும் ஒரு மோட்டிவேட்டாகவும் இருக்கும். இன்னொன்று வந்து தெரியாத விஷயங்களை நாம் வந்து தெரிஞ்சுக்கிறதுல ஒன்றும் தப்பில்லை, உங்களுக்கும் அந்த விஷயங்கள் தெரிய வரும். இப்போ என்ன போலவே பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேருக்கு வந்து அந்த தீபம் வைக்கலை அப்படின்னாவே, ஏன்னா வீட்டில் தீபம் எரிஞ்சாதான் ஒரு மங்களகரமாக எல்லா வித சுபிக்ஷமான ஒரு நிகழ்வுகளும் நடக்கும் என்பது நம்மளுடைய மனசுக்கு அது தெரியும். அது நடக்குது நடக்கலை அதை வந்து அடுத்த விஷயம். ஆனால் பார்த்தீங்கன்னா அந்த நம்பிக்கையோடு செய்யக்கூடிய அந்த வழிமுறைகள் இருக்குது இல்லையா, அது வந்து ஒரு புதிய ஒரு மாற்றத்தை கொடுக்கும் தானே. அப்படி அது என்ன மாதிரியே தீபம் வச்சு வழிபாடு செஞ்சவங்களுக்கு அது ஒரு சின்ன ஒரு டிப்ஸாக இருக்கும் அப்படின்னு நான் வந்து நினைக்கிறேன். கண்டிப்பாக அதில் ஒன்றும் தப்புக்கெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஏன்னா வந்து பெரியவர்கள் ஆதி காலத்துலேருந்து செஞ்ச வழிமுறைகள் தான் அது. நம்மளாக வந்து சில விஷயங்களை மாற்றிக்கிறோம், அவ்வளோதான். அதை தான் நான் இன்றைக்கி செய்ய போகிறேன். கண்டிப்பாக ஈவினிங் வந்து அதை வீடியோவாக எடுத்து உங்களுக்கு ஒன்று ஈவினிங் கொடுக்குறேன், இல்லை அப்படின்னா நாளைக்கு மார்னிங் வந்து vlog-ஆ கொடுக்குறேன். ஈவ் ஈவினிங் தொடர்ந்து நான் செய்யக்கூடிய வேலைகள் எல்லாமே அப்படியே வந்து ஒரு vlog-ஆ கொடுக்குறேன். அதே போல் நிறைய சகோதரிகள் கேட்டுட்டு இருந்தது, ஏற்கனவே பழைய கமெண்ட்ஸு தான் நான் வந்து சொல்கிறேன். என்ன அப்படின்னா, அக்கா நீங்கள் ஸ்டிச் பண்ணி ஒரு வீடியோ கொடுங்க, அதில் உங்களுடைய கைவண்ணம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம் அப்படின்லாம் சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. ஏன்னா எல்லா விதமான சகல வேலைகளை விட சகலகலா வள்ளின்னு கூட பேரெல்லாம் வச்சுருந்தீங்க. அப்போது அப்படி எல்லா விதமான வேலைகளும் செய்கிறீங்க, உங்களுடைய ஸ்டிச்சிங் வீடியோவும் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. இன்றைக்கி மதியத்துக்கு மேலே நான் அந்த வேலைகளை தான் செய்ய போகிறேன். ஒரு லாங் அம்பர்லா சுடி வந்து ஏற்கனவே ஒரு டைம் வந்து கட் பண்ணியோட கட் பண்ணி அப்படியே உங்களுக்கு ஒரு வீடியோ கொடுத்துருந்தேன். அதுக்கப்புறம் அதை ஸ்டிச் பண்ணவே இல்லை.
டைம் இல்லை. அடுத்தடுத்து அந்த மார்கழி வந்துருச்சு, அதில் நம்ம நாலு மணிக்கு எழுந்திரிக்கிறது, கோலம் போடுறது, க கலர் கொடுக்குறது, அந்த மாதிரியே அந்த vlog எடுக்கிறது, அந்த மாதிரியே டைம் எல்லாம் ஓடிடுச்சு அந்த ஒரு மாதம் ஃபுல்லாக. அதனால நான் வந்து இப்போ புதுசாக நான் வந்து உங்களுக்கு ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லேருந்து எப்படியெல்லாம் நான் வந்து அந்த கட்டிங்லேருந்து ஸ்டிச் பண்ணுற வரைக்கும் இன்றைக்கி ஃபுல் வீடியோவாக எடுத்து உங்களுக்கு நாளைக்கு அதை வந்து அந்த நான் இன்றைக்கி ஈவினிங் எடுப்பேன்ல vlog, அது கூட சேர்த்து உங்களுக்கு வந்து நாளைக்கு நான் வந்து கொடுக்குறேன். கண்டிப்பாக பாருங்கள். அதுவும் உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் சொல்லக்கூடிய ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, பெண்கள் எப்போதுமே தனக்கான ஒரு வருமானத்தை வீட்டில் இருந்து உருவாக்கிக்கோங்க. அது நீங்கள் யூடியூபராக இருந்தாலும் சரி, இல்லை ஒரு ஸ்டிச்சிங் வந்து நீங்கள் பண்ணி அதன் மூலயமா நீங்கள் சம்பாதிக்கக்கூடியவங்களாக இருந்தாலும் சரி, நல்ல விஷயங்களை எல்லாருமே வீட்டில் இருந்து கற்றுக்கோங்க. த அதாவது ஒரு நூறுரூபா வரட்டுமே, ஒரு ஒரு நாளைக்கு ஒரு இரநூறுபா சம்பாதிக்கலாமே. ஒரு ப்ளவுஸுக்கு பார்த்தீங்க அப்படின்னா முந்நூற்றம்பது ரூபா வாங்குறாங்க. ஒரு லாங் சுடிக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஏழ்நூறுபா எண்ணூறுரூவா வந்து வாங்குறாங்க. ஆனால் வந்து நம்ம வீட்டில் இருந்துட்டு ஒரு நாளைக்கு ஒரு ப்ளவுஸ் தைச்சி கொடுக்கலாம், ஒரு நாளைக்கு ஒரே ஒரு சுடி தைச்சி கொடுக்கலாம். இப்போ சுடிக்கெல்லாம் எவ்வளோ வாங்குறாங்கன்னு எனக்கு தெரியல. ஏன்னா நான் வந்து வெளியில் கொடுத்து தைக்கிறதில்ல, எல்லாமே எனக்கான ஸ்டிச்சிங் எல்லாமே நானே தைச்சிக்குவேன். இப்போ இந்த கொஞ்ச நாளாக தான் பார்த்தீங்க அப்படின்னா என்னோடய ப்ளவுஸ் மட்டும் வெளியில் கொடுத்து நான் தைச்சிக்கிறேன். இப்போ அதையுமே ஸ்டாப் பண்ணிவிடுவேன். இனி வந்து நானே தைச்சிக்குவேன் உட்காந்து. பழைய மாதிரி கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு வருஷம் பதினஞ்சு வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன். அதுலேருந்தே நானே தான் எல்லா விதமான ப்ளவுஸும் நான் தைச்சி எனக்கு போட்டுக்குவேன். அதாவது பேட்ச் ஒர்க்காக இருந்தாலும் சரி, ஆரி ஒர்க்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நான் யூடியூப் பார்த்தே தான் கற்றுக்கிட்டேன். அதுக்குன்னு நிறைய மெட்டீரியல்லாம் வாங்கினேன். ஒவ்வொன்றா தேடி கண்டுபிடிச்சி கண்டுபிடிச்சி இந்த யூடியூப்பில் என்னென்னலாம் சொல்கிறாங்க, என்னென்னலாம் எப்படியெல்லாம் கற்றுக் கொடுக்குறாங்க அப்படின்னு நானும் யூடியூப்பை பார்த்து தான் கற்றுக்கிட்டேன். கற்றுக்கிட்டு அதுலேருந்து தான் அந்த ஆரி ஒர்க்கெல்லாம் போட்டேன் நான். அதெல்லாம் கூட ஏற்கனவே ரொம்ப நாள் ஆயிடுச்சு, வருஷக்கணக்காக இருக்கும். அதெல்லாம் நான் வந்து வீடியோவில் கொடுத்துருந்தேன் நான். இப்போ பழைய மாதிரி நம்மளுக்கான ஒரு சின்ன சின்ன விஷயங்களை, ஒரு ஸ்டிச்சிங்காக இருக்கட்டும், மற்ற விஷயங்களை நம்மளுக்கு நாமளே செஞ்சுக்கலாம். அதை நம்ம வீடியோவாக எடுத்து உங்களுக்கு கொடுத்தோம் அப்படின்னா அது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் தானே. நான் ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா யூடியூப் வர்றதுக்கு முன்னாடி நான் ஸ்டிச்சிங் தான் பண்ணிகிட்டு இருந்தேன். ஏன்னா பக்கத்தில் உள்ள என்னோடய ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு மட்டும், ரொம்ப வெளியிலலாம் வாங்கி செய்ய மாட்டேன். பக்கத்தில் உள்ள என்னோடய ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு மட்டும் வாங்கி தச்சு கொடுத்துட்டு இருந்தேன். பேட்ச் ஒர்க்கு, சின்ன சின்ன ஆரி ஒர்க்கு இதெல்லாம் வந்து போட்டு கொடுத்துட்டு இருந்தேன். நார்மல் ப்ளவுஸு இதெல்லாமே தச்சு கொடுத்துட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் யூடியூப்புக்குள்ளே வந்ததுக்கப்புறம் தான் ஃபுல்லாக வந்து எனக்கு இதுலேயே டைம் வந்து கரெக்டாக போயிடும். ஏன்னா வீடியோ எடுக்கிறது, வேலை செய்கிறது, மறுபடியும் எடிட் பண்ணுறது, அதை உங்களுக்கு வந்து vlog-ஆக கொடுக்குறது, இந்த மாதிரியே போயிடுச்சா. சரி, இதில் ஒரு வருமானம் வர்றப்போ நான் வந்து அதை ஃபுல்லாக டோட்டலாக வந்து நிறுத்திட்டேன். நிறுத்திட்டு பார்த்தீங்கன்னா இதுலேயே ஃபுல்லாக என்னோட கவனமெல்லாம் இதிலேயே போயிடுச்சு. அப்பப்போ எனக்கு தேவையானது மட்டும் நான் வந்து தைச்சிக்குவேன். இப்போ நான் பழைய மாதிரி எனக்கு தேவையான விஷயங்களையும் நான் வந்து செஞ்சுக்கிறேன். அதை உங்களுக்கு நான் வீடியோவாக கொடுக்குறேன். கண்டிப்பாக அது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா பெண்களுக்கும் ரொம்ப வந்து ஒரு யூஸ்ஃபுல்லாக நம்மளுக்கான ஒரு வருமானத்தை நாம் எப்போதுமே வந்து உருவாக்கிக்கணும்.
ஏன்னா ஒரு சின்ன விஷயங்கள், ஒரு நம்ம நம்ம ஒரு ப்ளவுஸே தைக்கிறோன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கான ஒரு வழிமுறைகளையாவது நாம் வந்து கற்றுக்கணும் இல்லையா? அதுக்காக தான் நான் வந்து என்னோடய வீடியோவில் என்னோடய விலாகில் ஒவ்வொரு நாளும் நான் சொல்லக்கூடிய ஒரே விஷயம் என்ன அப்படின்னா, பெண்கள் தனக்கான ஒரு வருமானத்தை உருவாக்கிக்கோங்க. அது பயங்கர ஒரு கான்ஃபிடென்ட்டை கொடுக்கும், நம்மளை எப்போதுமே சுறுசுறுப்பாக வச்சுக்கும், நம்மளை எப்போதுமே பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ஹாப்பியாகவும் வச்சுக்கும். நம்ம அந்த பணத்தை நம்ம வந்து என்னதான் நம்ம ஹஸ்பண்ட்ட இருந்து வாங்கி நம்ம செலவு பண்ணாலும் நம்மளுடைய பணம் நாம் சம்பாரிச்சது அப்படின்னு நம்ம நினச்சி அதை ச செலவு பண்ணுறப்பவா இருக்கட்டும், சேர்த்து வைக்கிறப்பா இருக்கட்டும், அது ஒரு நல்ல ஒரு பயங்கர ஒரு ஹாப்பினஸை கொடுக்கும். அதனால நிறைய விஷயங்களை கற்றுக்கோங்க. நம்ம எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கலாம், தெரிஞ்சு வச்சுக்கிட்டு கூட நம்ம வந்து செய்யாமல் இருக்கலாம். ஆனால் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும், எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சுக்கணும். நான் வந்து ரொம்ப சிம்பிள் அண்ட் ஈஸியாக தான் நான் வந்து மெஷர்மெண்ட்லாம் எடுப்பேன். நான் ப்ளவுஸுக்காக இருக்கட்டும், சுடிக்காக இருக்கட்டும், ரொம்ப போட்டு குழப்புற மாதிரியெல்லாம் நான் எடுத்துக்க மாட்டேன். இப்போ நிறைய யூடியூபர்ஸ் வந்து கொடுக்குறாங்க இல்லையா வீடியோஸ், ரொம்ப பர்ஃபெக்டாக அந்த மெஷர்மெண்ட்லாம் கொடுப்பாங்க. ஆனால் நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எனக்கான அளவு தெரிகிறப்போ நான் வந்து அதை வந்து ரொம்ப ஈஸியாக தான் நான் வந்து அதை அளவு எடுப்பேன். அதை வந்து கட்டிங்குமே வந்து அந்த மாதிரி போடுவேன், ஸ்டிச்சிங்குமே அந்த மாதிரி தான் வந்து ஸ்டிச் பண்ணுவேன். ஆனால் அவ்வளோ பர்ஃபெக்டாக வரும். நான் அந்த மாதிரி தான் வந்து செய்வேன். அதை தான் நான் உங்களுக்கு வீடியோவாக இன்றைக்கி நான் எடுத்து உங்களுக்கு கொடுக்குறேன், பாருங்கள். கண்டிப்பாக அது ரொம்ப உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, அதே போல் முந்தா நாள் கொடுத்த வீடியோவில் அக்கா உங்கள் உங்களுடைய பழைய குரலை நாங்கள் கேட்கணும், நாங்கள் நீங்கள் சிரிச்சுக்கிட்டே பார்த்துட்டு இருந்த எங்களால் உங்களுடைய அழுகையை ஏற்றுக்கவே முடியல. இனி அடுத்த vlog நீங்கள் கொடுக்கும்போது கண்டிப்பாக நீங்கள் சிரிச்சிட்டு பேசி தான் எங்களுக்கு வந்து வீடியோவாக கொடுக்கணும் அப்படின்னு ஒரு நாலஞ்சு கமெண்ட்ஸ் வந்திருந்தது. ஒரு அம்மா கூட சொல்லியிருந்தாங்க. ரொம்ப ரொம்ப நன்றிம்மா உங்களுக்கு, ரொம்ப ஹாப்பியாக இருடா, நீ சிரிச்சுக்கிட்டே பேசுடா அப்படியெல்லாம் சொல்லியிருந்தீங்க. ஏன்னா அதையே நாங்கள் கேட்டு பழகிட்டோம், இப்போ நீங்கள் அழுகிறத எங்களால் ஏற்றுக்கவே முடியலைன்னு சொல்லியிருந்தீங்க. உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. அதே போல் ஒரு சிஸ்டர் வந்து தொடர்ந்து கமெண்ட்ஸில் கேட்டுகிட்டே இருக்காங்க, அவங்களுக்கான பதிலையும் நான் சொல்கிறேன். என்ன அப்படின்னா, நம்ம வந்து காலையில் வந்து பிரம்ம முகூர்த்த தீபம் ஏற்றுறோம் இல்லையா, அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா தானாக வந்து அணைஞ்சு போகலாமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. இல்லை நாமளே வந்து குளிர்விக்கணுமா அப்படின்னு கேட்டிருக்கீங்க. நம்ம எப்படி வேணாலும் செய்யலாம். ஏன்னா வந்து நம்ம கோயிலில் தீபம் ஏற்றுறோம் இல்லையா, தீபம் வச்சு வச்சுட்டு நம்ம வந்து சாமியை கும்பிட்டு வந்துடுவோம், அது தானாக தான் குளிர்ந்து போகும் இல்லையா. அதே மாதிரி தான் நம்மளுடைய மனசு தான் எல்லாத்துக்குமே காரணம். இப்போ நம்ம வீட்டில் வந்து அதே போல் இன்னொரு சகோதரி கேட்டிருந்தாங்க, என்ன அப்படின்னா, இந்த ஃபுல் டே வைக்கக்கூடிய அணையா தீபம் இருக்குதுல்ல, காலையில் ஏற்றக்கூடிய அந்த தீபம் முழு நாளும் எரிஞ்சது அப்படின்னா அது தானாக வந்து குளிர்விச்சு அணைஞ்சிடலாமா, இல்லை அப்படின்னா நாம் வந்து குளிர்விக்கணுமா அப்படின்னு கேட்டீங்க. அதுவுமே பார்த்தீங்கன்னா இப்போ சில டைம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஆயில் பார்த்துட்டு கரெக்டாக ஊற்றுவோம். சில டைம் பார்த்தீங்கன்னா அதை கொஞ்சம் நம்ம மிஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா அது அப்படியே தானாகவே வந்து குளிர் குளிர்விச்சிடும்.
அதனால பார்த்தீங்கன்னா ஒன்றும் தப்பெல்லாம் ஒன்றும் கிடையாது. நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி தான், கோவிலில் எப்படி நம்ம தீபம் ஏற்றுறோமோ அதே மாதிரி நீங்கள் மனசை எடுத்துக்கோங்க. தானாக தீபம் அணைஞ்சிருச்சு அப்படிங்கிறக்காக அதுக்கெல்லாம் வந்து கஷ்டப்பட்டுக்காதீங்க. அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. நம்மளுடைய மனசு தான் எல்லாத்துக்கும் காரணம். தெய்வத்தை மனசார நினச்சாவே போதும் இல்லையா? அதுக்காக நம்ம ஒரு தீபம் ஏற்றி வழிபாடு செய்கிறோம். அந்த வழிபாடுல தீபத்தை நம்ம வந்து ஃபுல் டே வந்து எரிஞ்சிட்டு இருக்குது அப்படின்னா அணையா தீபமாக எரியுது, ஏதோ ஒரு நாள் அது வந்து அணைஞ்சிருது அப்படின்னாலும் ஒன்றும் தப்பு இல்லை. அதனாலலாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப வந்து குழப்பிக்காதீங்க, மனசு வந்து கஷ்டப்பட்டுக்காதீங்க. அதே போல் காலையில் ஏற்றக்கூடிய அந்த பிரம்ம முகூர்த்த தீபம், இப்போ வெளியில் வாசலில் வந்து ரெண்டு பக்கமும் தீபம் வச்சு வழிபாடு செய்வோம். அது வந்து தானாக குளிர்ச்சிது அப்படின்னாலும் ஒன்றும் தப்பு கிடையாது. அது ஒன்றும் வந்து பிரச்சனையெல்லாம் இல்லை. நம்ம கோவில் ஏற்றுற மாதிரி தான். அதான் நான் திரும்ப திரும்ப சொல்லுவேன். அதனால் நீங்கள் அதெல்லாம் வந்து நினச்சிக்கவே நினச்சிக்காதீங்க. ஆனால் வந்து இப்போ அணையா தீபம் ஃபுல் டே எரியுது அப்படின்னா நீங்கள் தூங்க போகும்போது குளிர்ச்சிட்டு தூங்கிருங்க. ஒரு பூவை எடுத்து அப்படியே வந்து ஓம் சாந்த சுரூபினியே நமக அப்படின்னு சொல்லிடுங்க. அந்த தீபம் வந்து சாந்தமாக அப்படியே வந்து குளிர்விக்கணும் அப்படிங்கிறக்காக அந்த மாதிரி ஒரு வார்த்தையை சொல்லிட்டு நீங்கள் பண்ணுங்கள். ஏன்னா நான் அந்த மாதிரி தான் பண்ணுவேன். ஒரு காஞ்ச பூவோ இல்லை வந்து ஒரு நல்ல பூவோ இருந்தது அப்படின்னா அந்த பூவை எடுத்து வச்சு லைட்டாக அப்படியே ரொம்ப போட்டு டப்புன்னு அமுத்தாமல் லைட்டாக அப்படியே அமுத்திட்டு ஓம் சாந்த சுரூபினியே நமக அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து மலையேற்றிடுங்க. அவ்வளவுதான். அடுத்த நாள் நீங்கள் காலையில் எப்போதும் போல் நீங்கள் வந்து தீபம் ஏற்றி வைக்கலாம். அதிலிருந்து நம்ம வந்து எப்போதும் நம்மளுடைய வழிபாடு முறைகளை நம்ம வந்து மேற்கொள்ளலாம். இதுதான் எனக்கு தெரிஞ்சது. நான் இப்படி தான் செஞ்சிட்ருக்கேன். அதை தான் உங்களுக்கு நான் வந்து சொல்கிறேன். அப்புறம் நிறைய சகோதரிகள் வந்து சொல்கிறது என்ன அப்படின்னா, அக்கா இந்த விளக்கு எரியும் வீடு வந்து வீணாக போகாதுன்னு சொன்னீங்கல்ல, அது ரொம்ப ரொம்ப உண்மைக்கா அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. ஏன்னா வந்து தீபம் ஏற்ற ஏற்ற அவ்வளோ ஒரு நல்ல விஷயங்கள்லாம் வீட்டில் நடக்குதுக்கான்னு சொல்லி ஒரு ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி உங்களுடைய கமெண்ட்ஸ் எல்லாம் நான் படிச்சிட்டு இருந்தேன். எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. கண்டிப்பாப்பா தீபம் எரிஞ்சுது அப்படின்னாவே வீட்டில் வந்து நல்ல விஷயங்கள் வந்து நடக்கும்பா. நீங்கள் நீங்கள் செஞ்சு பாருங்களேன், அப்போ தான் அதோட உணர்வு வந்து நம்மளுக்கு வந்து புரியும். சும்மா வீடியோக்காக ஒரு விஷயத்த பேசுகிறோம், வீடியோக்காக ஒரு விஷயத்த சொல்கிறோம் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. நான் வந்து சொல்கிறேன் அப்படின்னா எனக்கு நடந்த விஷயங்களை தான் நான் வந்து ஷேர் பண்ணிக்குவேன், நடக்கிற விஷயங்களை தான் நான் வந்து ஷேர் பண்ணிக்குவேன். இப்படி பண்ணுனா எனக்கு நடக்குது, நீங்களும் அது மாதிரி இருங்கன்னு தான் சொல்லுவேனே தவிர யாருக்குள்ளேயும் போய் நான் வந்து திணிக்க மாட்டேன். இதை நீங்கள் செய்யுங்க அப்படின்னு யாருக்கும் சொல்ல மாட்டேன். இதை செஞ்சாதான் நீங்கள் நல்லா இருப்பீங்க அப்படின்னு நான் சொல்லவும் மாட்டேன். இப்படி செஞ்சீங்கன்னா நல்லா இருக்கலாம், அதுதான். அதை செஞ்சு பார்க்குறவங்களுக்கு தான் அதோட அருமை புரியும்னு சொல்லுவாங்கல்ல, அதுதான் உண்மையும் கூட. அதனால தான் அவங்க வந்து எங்கிட்ட வந்து ஷேர் பண்ணிக்கிட்டாங்க. விளக்கு எரிய எரிய வந்து நம்மளுடைய வாழ்க்கை வந்து ரொம்ப ஒரு பிரகாசமாக ஆகிட்டே இருக்கும். நீங்கள் அதை வந்து கண்கூட பார்க்கலாம். அப்புறம் ஒரு சிஸ்டர் வந்து சொல்லியிருந்தீங்க, அக்கா முதல்ல வந்து நிறைய வீட்டில் பிரச்சனைகள் வந்துட்டே இருக்கும்க்கா, நீங்கள் சொன்ன விஷயங்களை நாங்கள் செய்ய செய்ய எங்கள் வீடு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது அப்படியெல்லாம் சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. எல்லாமே வந்து மாறிடுச்சுக்கா, டோட்டலாக சேஞ்ச் ஆகிடுச்சு, எல்லாரும் ரொம்ப ஹஸ்பண்ட்லாம் அவ்வளோ அன்பாக இருக்கார் அப்படியெல்லாம் சொல்லி போட்டிருந்தீங்க.
அதெல்லாம் வந்து எனக்கு அந்த துக்க நிகழ்ச்சியில் இருந்தாலுமே அந்த கமெண்ட்ஸை படிக்கிறப்பெல்லாம் ஒரு சந்தோஷம், என்னமோ நம்ம கூடவே பிறந்து வளர்ந்தது மாதிரி எங்கேயோ ஒரு சகோதரி வந்து சந்தோஷமாக இருக்காங்கல்ல அப்படிங்கிற மாதிரி ஒரு மனசுக்குள்ளே அந்த ஒரு துக்கத்தில் கூட எனக்கு ஒரு சந்தோஷம் கிடைச்சிக்கிட்டே இருந்தது. ஏன்னா உங்களுடைய கமெண்ட்ஸை வந்து நான் படிக்க படிக்க பார்த்தீங்க அப்படின்னா எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் உங்களுக்கு ஒரு விஷயம் நல்ல விஷயம் நடக்குது அப்படின்னா அதை பார்த்து ஃபஸ்ட்டு சந்தோஷப்படுற முதல் ஆள் அது நானாக தான் இருப்பேன் அப்படின்னு நான் வந்து நினைக்கிறேன். ரொம்ப நன்றி. எல்லாரும் வாழ்க்கையில் நல்லா இருக்கணும். ஏன்னா வந்து வாழ்க்கைங்கிறது எல்லாருக்குமே ஒரே மாதிரி அமைஞ்சிடாது. கஷ்டங்கள், நஷ்டங்கள், ஏற்றம், இறக்கம் எல்லாம் இருந்து தான் ஆகணும், இல்லை இருந்து தான் இருக்கும் இல்லையா? இதில் இருந்து இதில் இருந்தெல்லாம் நம்ம வந்து கடந்து வாழ்கிறதா வாழ்க்கை இல்லையா? அதனால பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் எல்லா விதமான கஷ்டங்களும் இருக்க தான் செய்யும். கஷ்டத்தெல்லாம் அப்படியே கடந்து போயிடுவோம். நல்லது மட்டுமே மனசில் நினச்சிக்கிட்டு அப்படியே நம்ம வந்து மூவ் ஆகி போயிட்டே இருக்கணும். அதுதான் வாழ்க்கை அப்படின்னு நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக உங்களுடைய கமெண்ட்ஸ் எல்லாம் உங்களுக்கு என்னென்ன விஷயங்கள் நடக்குதோ அதை எல்லாத்தையுமே என்கிட்ட வந்து ஷேர் பண்ணுங்கள். ஏன் அப்படின்னா அது எனக்கு பயங்கர ஒரு பாசிட்டிவிட்டியாக இருக்கிற மாதிரி இருக்குது. எனக்கு ஒரு ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்குற மாதிரி இருக்குது. அதனால தான் நான் சொல்லுவேன், எது நடந்தாலும் கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. உங்களுடைய கமெண்ட்ஸை படிக்க படிக்க தான் பார்த்தீங்கன்னா எனக்குள்ளே ஒரு புத்துணர்ச்சி வர்ற மாதிரி இருக்குது. அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சிஸ்டர் வந்து கமெண்ட்ஸில் கேட்டிருந்தாங்க, என்ன அப்படின்னா, அக்கா அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எந்திரிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது, அதுக்கு என்ன நீங்கள் பண்ணுறீங்க அப்படியெல்லாம் கேட்டிருந்தீங்க. ஒன்றுமே பண்ணுறதில்ல. என்னோட என்னோட வேண்டுதலை நான் ஒன்று வச்சுருப்பேன் இல்லையா மனசுக்குள்ளே. எல்லாருக்குமே பார்த்தீங்க அப்படின்னா அதாவது ஒரு நிறைவேறாத ஒரு ஆசைன்னு ஒன்று மனசுக்குள்ளே இருக்க தான் செய்யும். அதாவது இல்லாத மனுஷன் வந்து உலகத்தில் இருக்கானா இல்லையா என்ன?
தேவைகளே
அதனால பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து வாழ்க்கையில் ஏதோ ஒரு விஷயம் தேவைப்பட்டுட்டே தான் இருக்கும். அதனால நம்ம அதை வந்து மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு இந்த இந்த ஒரு விஷயம் நம்மளுக்கு நடக்கணும், அது தங்கு தடையின்றி நடக்கணும் அப்படின்னு நாம் நினச்சி நம்மளுடைய வேண்டுதலை வைக்கிறப்போ வீட்டுக்குள்ளே தானே இருக்கோம். நம்ம என்ன பாத யாத்திரை போகிறோமா, இல்லை வந்து உடம்ப ரொம்ப வந்து வருத்திக்கிறோமா? இல்லை எத்தனையோ பேர் பார்த்தீங்க அப்படின்னா எத்தனையோ வேண்டுதல் வச்சு, அதாவது உடம்பை உருக்கி மனசை உருக்கி எல்லாத்தையுமே வந்து அந்த தெய்வத்துக்காக பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே அர்ப்பணிச்சுக்கிட்டு நிறைய விஷயங்களை வந்து செய்கிறாங்க. நம்ம என்ன தூங்கி எழுகிறத கொஞ்சம் முன்கூட்டி எந்திரிக்க போகிறோம், அவ்வளவுதானே. அதுதான் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளை வந்து முன்கூட்டி எந்திரிக்க வைக்கும். அதாவது நம்மளுடைய நினைப்பு, நான் நம்மளுடைய அந்த வேண்டுதல், அதுதான் நம்மளை வந்து முன்னாடி எந்திரிக்க வைக்கும். இப்படி சின்ன சின்ன விஷயங்களை நம்ம வந்து மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு இதெல்லாம் நடந்தால் நல்லா இருக்குமே அப்படின்னு நாம் நினைக்கிறோம் இல்லையா? இப்போ ஒரு கடன் பிரச்சனைகளாக இருக்கட்டும், இல்லை ஏதாவது ஒரு ஒரு தடைகள் வந்து இருந்துகிட்டே இருக்குது. ஒரு நல்ல விஷயம் நடக்க போகுது அப்படின்னா அதில் ஒரு தடைகள் இருந்துகிட்டே இருக்குன்னா அது நிவர்த்தியாக இப்படி நிறைய விஷயங்கள் இருக்குது. நம்மளுடைய குழந்தைகளுக்காக நம்ம வீட்டில் சந்தோஷம் எப்போதும் நிலவி இருக்கணும், நிறைய சண்டை சச்சரவுகள் வருது, இதெல்லாம் மாறணும் அப்படின்னு சின்ன சின்ன விஷயங்களை நம்ம மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு காலையில் எந்திரிச்சு அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நம்ம வந்து தீபம் ஏற்றி வழிபாடு செய்கிறப்போ அந்த வேண்டுதலை வந்து உடனே தெய்வத்துடைய காதுக்கு போகும் அப்படிங்கிறது உண்மையாலுமே வந்து நிரூபிக்கப்பட்ட உண்மை. அதை நீங்கள் செஞ்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். அதனால் எந்திரிக்கிறது ஒன்றும் கஷ்டம் கிடையாது. நம்ம வந்து மனசுக்குள்ளே இருக்கக்கூடிய வேண்டுதல் நம்மளுக்கு நடக்கணும்னு நினச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக தூக்கம் வராது. அவ்வளோதான், இவ்வளோதான் இதனுடைய கான்செப்டே, அவ்வளோதான். அதனால் வந்து எந்திரிச்சுக்கோங்க. ஒரு ரெண்டு நாள் வந்து எந்திரிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஒரு மூணு நாள் ரெண்டு நாள் எந்திரிச்சிட்டோம், மூணா நாள் எந்திரிக்கிறதுக்கு அதை விட கஷ்டமாக இருக்கும். ஆனால் ஒரு ஒரு வாரம் தொடர்ந்து எந்திரிச்சிட்டோம் அப்படின்னா அலாரமே வைக்காமல் நம்மளுக்கு நாலு மணிக்கு டான்னு நம்மளுக்கு வந்து முழிப்பு வந்துடும். அது அப்படியே உடம்பு பழகிரும். இந்த பிரபஞ்சம் வந்து நம்மளை அதை மாற்றிரும். கண்டிப்பாக வந்து யாரோ எழுப்பி விட்ட மாதிரி ஒரு ஃபீலெல்லாம் இருக்கும். இந்த பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணுறவங்களுக்கெல்லாம் அந்த உணர்வு தோண்டி இருக்கும். கண்டிப்பாக அப்படிலாம் தோணுச்சு அப்படின்னா உங்களுடைய கமெண்ட்ஸை வந்து எனக்கு பதிவு பண்ணுங்கள். யாரோ ஒருத்தர் வந்து எழுப்பி விட்ட மாதிரியெல்லாம் ஒரு ஃபீல் ஏற்படும். அப்போ முழிச்சு பார்த்தோம் அப்படின்னா அலாரமே அடிச்சிருக்காது, ஆனால் நாலு மணிக்கு நம்ம வந்து முழிச்சிருப்போம். இப்படி தான் வந்து அந்த பிரபஞ்சம் நம்ம கூடவே வந்து ஒன்றி அமைஞ்சிரும். அதனால வந்து நம்மளுடைய வேண்டுதல் வந்து இருக்க இருக்க தூக்கம் வராது. ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நிறைய விஷயங்களை வந்து இதில் ஷேர் பண்ணிக்கிட்டேன். இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா இப்போ கம்ப்ளீட்டாக வீடெல்லாம் கூட்டி எல்லாம் கழுவி விட்டு, போட்டிகள்லாம் கழுவி விட்டு, வெளியில எல்லாம் செடிகளுக்கு தண்ணி விட்டு, வாசல் கீசல் அம்பிட்டு கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணேன். கிட்டத்தட்ட நாலு மணிக்கு ஆரம்பித்தது ஏழரை மணி வரைக்கும் எனக்கு இந்த வேலைகள் இருந்தது. தீபம் ஏற்றக்கூடாது அப்படிங்கிறக்காக வாசலில் மட்டும் நிலைவாசலில் பூ வச்சு விட்டுட்டு அப்படியே வந்து கோமாதா உருளியெல்லாம் அலங்காரம் பண்ணி வச்சுட்டு கோமாதாவுக்கு பூ வச்சு சின்னதாக ஒரு சிம்பிளாக ஒரு கோலம் போட்டேன். இப்போ தான் வீடு பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு பழைய மாதிரி இருக்குது. அவ்வளோ ஒரு இதை பார்க்குறப்ப ஓகே, எனக்கு அந்த ஃபீல்ட்லேருந்து கொஞ்சம் அப்படியே வெளியில் வந்தது மாதிரி இருந்தது. கண்டிப்பாக இந்த vlog உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா செட்டிநாடு அம்மணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்க்குற எல்லாரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுத்துட்டு எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கமெண்ட்ஸை வந்து எனக்கு வந்து எப்போதுமே கொடுங்க. அதனால தான் நான் வந்து சொல்லுவேன், உங்களுடைய கமெண்ட்ஸ் தான் எனக்கு முக்கியம். உங்களுடைய கமெண்ட்ஸ் தான் என்னையும் மோட்டிவேட் பண்ணிக்கிட்டே இருக்கும். நான் வந்து சோர்ந்து போகாமல் திரும்ப என்னை ஓட வச்சுட்டே இருக்கிறது உங்களுடைய கமெண்ட்ஸு தான். எப்படி என்னோடய வீடியோ உங்களுக்கு ஒரு மோட்டிவேட்டாக இருக்கும், உங்களுடைய கமெண்ட்ஸு எனக்கு ஒரு மோட்டிவேட்டாக இருக்கும். அதனால் கண்டிப்பாக உங்களுடைய கமெண்ட்ஸை கொடுப்பீங்க அப்படின்னு நான் வந்து நம்புகிறேன். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும். Thank.